சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, வங்கியில் யாரெல்லாம் கணக்கு வச்சுருக்கீங்களோ, நீங்கள் எந்த வங்கியில் கணக்கு வச்சுருந்தாலுமே அனைவருக்குமே ஒரு முக்கியமான அறிவிப்பை ரிசர்வ் வங்கி வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்புன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். RBI அப்படின்னு என்னென்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. நம்ம இந்தியாவில் இருக்க அனைத்து வங்கிக்குமே ஒரு தலைமை அப்படின்னு இந்த வங்கியை தான் சொல்லுவாங்க. ஸோ இவை என்னென்ன ரூல்ஸை வந்து கொண்டு வராங்களோ அதை அனைத்துமே அனைத்து வங்கியுமே கேட்கணும். நீங்கள் எஸ்பிஐ, கனரா, யூனியன் இந்த மாதிரி எந்த ஒரு வங்கியில் கணக்கு வச்சிருந்தாலுமே அனைவருக்கும் ஒரு அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் ஒரு அப்டேட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. வருகின்ற மே 31ஆம் தேதிக்குள்ள அனைவரோட பேங்க் அக்கௌண்ட்லேயுமே 436 ரூபா அப்படின்றது கட்டாயமாக இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் அந்த பர்டிகுலர் அமௌண்ட்டை பேங்க் அக்கௌண்ட்டில் வைக்கலன்னா வங்கியில் சில சிக்கல்களை சந்திக்க நேரிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு சில வங்கியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுமே உங்களுக்கு ஒரு ஸ்கீம் வந்துட்டு ஓப்பன் ஆகிடும், ஆக்டிவேட் ஆகிடும். அதாவது பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா அப்படின்ற ஒரு திட்டம் ஒரு சில வங்கியில் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணால் மட்டும்தான் வந்துட்டு இது ஆக்டிவாக இருக்கும். ஸோ இது என்ன திட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த திட்டத்தின் கீழே வந்து நமக்கு ரூபாய் 2 லட்சம் வந்து ஆயுள் காப்பீடு அப்படின்றது வழங்குறாங்க. அதாவது இந்த காப்பீடு திட்டம் மூலமாக நமக்கு எந்த வகையான காரணத்தினாலும் ஏற்படும் இறப்புக்குமே ரூபாய் 2 லட்சம் அப்படின்றது உங்களோட ஃபேமிலிக்கு வந்து போய் சேரும். ஸோ அதற்காக தான் இந்த திட்டம் வந்து பேங்க்ல வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தில் யாரெல்லாம் வந்து இருக்கீங்களோ, எஸ்பிஐ பேங்க்லலாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே நிறைய பேருக்கு 436 ரூபா அப்படின்றது டெபிட் பண்ணப்பட்டிருக்கு அக்கௌண்ட்டில். அதுக்கு இதுதான் ரீசன். ஸோ இந்த திட்டத்துக்கான ப்ரீமியம் தொகையாக நீங்கள் 436 ரூபா அப்படின்றத பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இதை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. மேபி ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா 436 ரூபா அப்படின்றது உங்கள் பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து இன்னும் பிடிக்காம இருக்காங்கன்னா ஸோ அதை வந்து வச்சுக்கோங்க. 31ஆம் தேதிக்குள்ளே பிடிச்சிருவாங்க. இன்கேஸ் நீங்கள் வைக்காம போகக்கூடிய பட்சத்தில் உங்களோட அந்த திட்டம் அப்படின்றது கேன்சல் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதற்கு முன்னாடி பணம் பிடிச்சிருந்தாங்க அப்படின்னா எந்த அமௌண்ட்டும் உங்களுக்கு திருப்பி தரப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து நிறைய பேருக்கு அக்கௌண்ட்ல இருந்து டெபிட் ஆயிருக்கும் 436 ரூபா. ஸோ அவங்கெல்லாம் எனக்கு இந்த திட்டம் வேணாம், காப்பீட்டு திட்டம்னு நினச்சிங்கன்னா அடுத்த வருஷம் இருந்து நீங்கள் கேன்சல் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த வருஷத்துக்கானது பிடிச்சிட்டாங்க, ஒரு வருஷத்துக்கு இது வந்து உங்களுக்கு வேலிடிட்டி தான். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சிரமம் ஏற்படுது அப்படின்னா இந்த பணம் அப்படின்றது உங்கள் ஃபேமிலிக்கு போய் சேர்ந்துரும். இதனால தான் அனைவருக்குமே ஆர்பிஐ என்ன கேட்டிருக்காங்கன்னா, 436 ரூபா அனைத்து வங்கி வாடிக்கையாளர்களும் வச்சிருக்கணும் அவங்க பேங்க் அக்கௌண்ட்லன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.